எனவே இயற்கையிலேயே இருக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அந்த சிறந்த குணம் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வுகள் மிக மிக. எனவே அதன் மூலமா உங்க ஆஃபீஸ் டென்ஷன்ஸ் எல்லாத்தையுமே முழுமையாக நீங்க குறைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உங்களை உருவாக்கிக் கொள்ள. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், கல்வி, வேலை வாய்ப்பு என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி மாற்றங்கள் பெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்கு நண்பர்களே. இரண்டுமே சந்திர பகவான் தான் நகர்கிறார். அதாவது முதலாவது நகர்வாக 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடம் திங்கட்கிழமை சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்ததாக இரண்டாவது மாற்றமாக 14 டிசம்பர் 2022 புதன்கிழமை அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய ஒரு சிறந்ததான ஒரு பொன்னான வாரமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில கஷ்டமான சூழ்நிலைகளை நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்து கஷ்டமான சூழ்நிலைகளையும் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலையாக மாற்றி தருவாங்க. இந்த வாரம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அனைத்து விதமான காரியங்களும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு காரிய வெற்றிகள் இந்த வாரம் அதிகமாக கிடைக்குங்க. ஒரு லிஸ்ட்டை போட்டு என்னென்ன காரியங்கள் முடிக்கணும் அப்படின்ட்டு இந்த வீக்லி பிளான் நீங்கள் ரெடி பண்ணுங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் நிறைய காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் எந்த வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் அதை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்களது பொருளாதாரமானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால வீட்டிற்கு தேவையான சில அத்தியாவசிய பொருட்களை வாங்கி நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். எளிதாக சில அத்தியாவசிய பொருட்களை நீங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனாலும் விலை உயர்ந்த பொருட்களையும் விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களையும் மிகப்பெரிய பணத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு நீங்கள் செயல்படுறது நல்லது நண்பர்களே. இந்த வாரம் உங்களது உடல் தோற்றம் மிகச்சிறப்பாக சில மாற்றங்கள் அமைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைப்படுதுங்க. உங்களது தோற்ற பொலிவில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான துறையினராக இருந்தாலும் சரி, அவரவர் துறையில நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு பிசினஸ்ல நல்ல வருமானங்கள் வரக்கூடிய யோகம் இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு லாபம் அமைப்பெற்றாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமான ஒரு நல்ல வாரமாகவே அமையுங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பார்ட்னரு கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எந்த விதமான வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபகரமான தருணங்கள் உங்களது கூட்டு தொழிலில் நடைபெறக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குது.
எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்க அலுவலக பணிகளில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்ச விதமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக உங்களது உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களது உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. கலைத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து விதமான கலைஞர்களுக்கும் இப்பொழுது தடைகள் நீங்கக்கூடிய வகையில் காரியங்கள் சிறப்பான ஒரு நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு சிறப்பான நன்மை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலக பணிகளை முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்களுடைய ப்ரெஷர் எல்லாம் குறையக்கூடிய வகையில் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் உங்களது வாழ்க்கை துணை மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை அமைப்பது நண்பர்களே. எனவே உங்களது அலுவலக ப்ரெஷர்கள் நிறைய இப்பொழுது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களது வீட்டிற்கு நீங்கள் போனவுடன் அனைத்தையும் நீங்கள் மறந்துவிடக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. எனவே உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக நேரத்தை செலவிடுவது இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா அலுவலகத்தில் உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கலாங்க. கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் சில பேர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வேறு சில சக ஊழியர்கள் உங்களை நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க மாட்டாங்க. நீங்க நம்புற சில பேர் உங்களை நம்பிக்கையை காப்பாற்றாம போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த வாரம் இருக்கு. எனவே சக ஊழியர்கள் உங்களுக்கு இரண்டு விதமாக அமையக்கூடிய வாரம் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளை இடம் மாத்தலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் ஒர்க்ல இருந்தாலும் நீங்கள் வீட்டிற்கு சென்று குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வதும் மன அமைதியை ஏற்படுத்தி கொண்டு உங்களது ப்ரெஷரை குறைக்க கண்டிப்பாக உதவும். எனவே மன அமைதியை பெருக்க என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணுமோ எல்லாத்தையுமே இந்த வாரம் நீங்கள் முயற்சி செய்யலாம். எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அமையப்பெறுகிறது நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிற மொழி பேசக்கூடிய சில மக்கள்களின் ஒத்துழைப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. உங்களது அலுவலக பணிகளில் உங்களது திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சில பேர் ஆரோக்கியத்துல உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொண்டது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகலாம். எலும்பு சம்பந்தமாக அல்லது நரம்பு சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வந்துவிட்டு அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இருக்காது நண்பர்களே. இந்த வாரம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த வகையில் பண வரவுகள் உங்களுக்கு வரும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் கொடுத்து முடித்து மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். உங்களது உடன் பிறந்தவர்களுக்காக நீங்கள் ஏதாவது சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுப விரயங்கள் அப்படின்னா உங்களது உடன் பிறந்தவர்களின் கல்விக்காக இருக்கலாம் அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கலாம், அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் செலவாகலாம். அல்லது திருமணம் செய்து வைக்கிறதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் செலவாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுங்க. ஆனால் அனைத்து விதமான பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க.
எனவே மிக மிக சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவுகளும் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு ஏற்படுத்திக்கிட்டு நீங்க பகைமை உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இப்ப பகைமை உணர்வை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தேவையான சமயத்துல சப்போர்ட்டிவா இருக்காதுங்க நண்பர்களே. எனவே அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. உங்களது உறவினர்களின் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் குடும்பத்துடன் சென்று அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி தரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுது நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இப்பொழுது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சியில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இப்பொழுது உங்களது மாணவர்களது வீட்டு பெரியவர்கள் அல்லது அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடன் கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும் நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையானது உங்களது அன்புக்கினியவருடன் எப்படி அமையும் பார்க்கும் பொழுது உங்கள் மீது அதிகமான அக்கறை கொண்டு இணக்கமாக நடந்து கொள்வார். இயற்கையிலேயே உங்கள் மீது அதிக அக்கறை கொண்டுள்ள உங்களது காதலரின் இயல்பு மனநிலை கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு புரியும் என்பதால் மிகச்சிறந்த நல்ல ஒரு இனிமையான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இந்த வாரம் காணப்படுது. உங்களது காதலரிடம் நீங்கள் சில ஒப்பீனியன் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களது மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாரமாக, மன தெளிவு அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். சிறப்பாக உங்களது மனம் கவர்ந்த அன்பிக்கினியவர் உங்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. இந்த வாரம் என்னென்ன இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் தினமுமே விநாயகரை வழிபடுங்கள். வெற்றி விநாயகர் கண்டிப்பாக உங்களது காரியங்களில் அதிகமான வெற்றிகளை தருவார். அனுமன் வழிபாடும் நீங்கள் தினசரி செய்யலாம். அதனால் உங்களது தொல்லையெல்லாம் குறையும். மேலும் லலிதா சகஸ்ரநாமம் நீங்கள் தினமும் படிக்கலாம். அதுவும் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. பெண்களுக்கு இந்த வாரம் இயல்பாகவே அதிக பொறுப்புகள் கூடும். பொறுப்புகளை பெண்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி பெண்களுக்கு இனிமையான நல்ல சூழ்நிலையும் மகிழ்ச்சியாக தெளிவான நல்ல ஒரு சிந்தனையுடன் உங்களது வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த வாரம் அமைந்திருக்கு. எனவே பெண்களுக்கும் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாரமே அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு நண்பர்களே. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போதும் நமது சேனலோடு இணைந்திருக்கும்படி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் பெனிஃபிட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு நாள் முன்னதாகவே உங்களது தினசரி ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நல்ல வாய்ப்பாக அது அமையும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் நமது சேனலோடு இணைந்திருக்கவும் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடவும் மேலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அடுத்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தினசரி ராசி பலன்களை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.